இன்று February பதினைந்து ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு இத்தாலியில் பிறந்த கணித மேதையாகவும் வானியல் ஆய்வாளராகவும் பல புதிய விஞ்ஞான சிந்தனைகளை தந்தவரான கலீலியோ இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பர்மா தலைநகரான ரங்கூனை ஜப்பானிய படைகள் கைப்பற்றின. இங்கிலாந்து படையிலிருந்து நாற்பதாயிரம் இந்திய இராணுவத்தினரை யுத்த கைதிகளாக ஜப்பானிடம் பிரிட்டிஷ் தளபதி ஒப்படைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு பழைய காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் சென்னையில் இணைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை போட்டியில் எதிர்பாராத விதமாக முகமது அலியை வீழ்த்தி விருதை வென்றார் லியோன் ஸ்பிங்க்ஸ். அந்த விருதை அதற்கு முன் தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் வைத்திருந்தார் அலி என்பது குறிப்பிடத்தக்கது.